எனக்கு நிறைய பேரை தெரியும். என்கிட்டே சொல்லுவான் வந்து கரெக்டாக காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சு ஒரு மணி நேரம் வாக்கிங், அப்புறம் ஆறு ஆறு மணிக்கு பிறகு பேப்பர், அப்புறம் மயானத்துக்கு போகிற வரைக்கும் சொல்லுவான் டைம் டேபிள். இடையில யாராவது வந்தால் பாப்பியா? பார்க்க மாட்டியா? இடை இடையில காதலி ஃபோன் பண்ணிட்டா, இல்லை நான் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன், உன்னால் என்னால் பேச முடியாதுன்னு சொன்னான். நீ உன் உடற்பயிற்சி செய்து என்ன பயன்? அந்த உடம்பால தான் என்ன பயன்? அப்படிலாம் வந்து பழக்கத்தின் தடத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவே கூடாது. சில அடிப்படையான வேலை சூழல் காரணமான சில கால அட்டவணைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதில் எனக்கு உடன்பாடு. பத்து மணி ஆபீஸ்க்கு பத்து மணிக்கு போகணுங்கிறது எனக்கு உடன்பாடு. அதற்காக நான் அன்றா நீ வேணா பாருங்க, கரெக்டாக ஒம்பது இருபதுக்கு நான் இந்த பக்கம் போவேன். அப்புறம் திரும்ப பாருங்க, சாயங்காலம் அஞ்சு நாற்பதுக்கு இந்த பக்கம் போவேன். இடையில யாராவது சந்திச்சா நின்று பேசிட மாட்டியா? ஒரு இருபது வருஷம் கழிச்ச நண்பன் எங்கேயோ பார்த்துட்டான். அஞ்சு நாற்பதுக்கு நான் இக்ஷா மையத்தை கிராஸ் பண்ணி போயாகணும், உன்னோடு நின்று பேச மாட்டேன்னு போயிடுவியா? அப்படியானா அது பழக்கத்தின் தடத்தில் சரிந்த வாழ்க்கை இல்லையா? நான் இன்றைக்கு சொல்கிறேன், காலை எந்திரிச்ச உடனே அந்த நேரத்துக்கு என்ன சந்தோஷமா இருக்கோ அதை செய்யுங்க. இப்போ பாட்டு கேட்கணும்னு தோணுச்சா கேளுங்க. இப்போ மனைவி போய் ஒரு கிச்சன் கிச்சனில் போய் வேலை செஞ்சுருக்கா, அவ கூட போய் நின்று சேர்ந்து ஒரு காப்பி போட்டு அந்த காப்பியை சேர்ந்து குடிச்சிட்டு அவளுக்கு பிள்ளைகளாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னால் ஒரு முத்தம் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா செஞ்சிருங்க. நான் அப்போது உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அப்போது நான் தமிழ் இந்துவை படித்து உலக விஷயங்களை தெரிந்து ஒரு மண்ணும் ஆக போறதில்லை உன்னால. நான் அறிந்து கொள்ள விரும்புவது உலகம் அல்ல, நான் அறிந்து கொள்ள விரும்புவது என்னை சுற்றி இருக்கிற மனிதர்களின் உலகம். மாடசாமி தான் என்கிட்ட ரொம்ப அழகாக ஒரு முறை சொன்னார், பழக்கத்தில் அடிமையாகிவிடவே கூடாது. அதுவும் மந்திரியா இருந்தா கூட, மந்திரியா இருந்து பழகிட்டுன்னு வச்சுக்கோங்க முடிஞ்சான். அப்புறம் தோத்துட்டான்னு வச்சுக்கோங்க, கதவை திறக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கதவை திறக்க தெரியாது. ஆமா, ஒரு நான் நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, பெரிய ஆள், ரொம்ப பெரிய ஆள், அதுக்கு மேலே நான் அடையாளமே சொல்ல மாட்டேன், சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. அவர்கிட்ட நான் கேட்டேன், ஏன் இப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இவ்வளோ தமிழ் இருக்குது, இவ்வளோ அறிவு இருக்குது, இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் இருந்து நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க, கேட்க சங்கடமாக இருக்குது அப்படின்னு. எனக்கு இருபத்தி ஓரு வயசு, அவருக்கு எழுபது வயசு. அவர் சேரில் உட்காந்துருக்காரு, நான் கட்டில் கட்டில் உட்காந்துருக்காரு, நான் கீழே தரையில் உட்காந்து கேட்குறேன், ஏன் ஏன் நீ அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? பழகிட்டேன். காலையில் வெளியில் வந்த உடனே போலீஸ்காரன் வணக்கம் சொல்லணும், கார் திறந்து விட ஆள் இருக்கணும், பழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டேன். நான் இப்படி பழக்கத்துக்கு அடிமையானால தான் இப்படி கால காலத்துக்கு நேர நேரத்துக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கிறேங்கிற விஷயத்த நீ கேட்டுட்ட, நான் சொல்லிட்டேன், நான் சாகிற வரைக்கும் வெளியே சொல்லாமல் இருப்பியா அப்படின்னாரு. ஐயோ எனக்கு அந்த பழக்கம் இல்லையே.
ஆமா, இந்த சுந்தரராம் சாமி ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். ஒட்டுமொத்தமாகவே மனித வாழ்க்கை அப்படி இருக்கு. பல பேர் அப்படி வாழ்வது டிசிப்ளின்டு லைஃப்னு நினைக்கிறான். அது ரொம்ப மோஸ்ட் இன்டிசிப்ளின்டு லைஃப். ஒரு அதிகாலை சூரிய உதயத்திற்கும், ஒரு இசைக்கும், ஒரு குழந்தையின் புன்னகைக்கும், ஒரு ரோஜா பூவின் அப்போதைய பூத்த நிறத்திற்கும், அந்தி மாலையின் வெளிச்சத்திற்கும், எங்கிருந்தோ கேட்கிற யாரோ ஒரு குழந்தையின் புன்னகைக்கும் நேரம் ஒதுக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? ஒண்ணுமே கிடையாது. சுந்தரராம் சாமி ரொம்ப அழகா சொல்வார். ஆமா, பழக்கத்தின் தடத்தில் சரிந்து கிடக்கிறது வாழ்க்கை. எனக்கு ரொம்ப நினைவில் இருக்க ஒரு வார்த்தை அது. பழக்கத்தின் தடத்தில் சரிந்து கிடக்கிறது வாழ்க்கை, அதை அர்த்தத்தின் தளத்திற்கு மாற்றியாக வேண்டும் என்று எழுதுவார். Life should be meaningful.